வருதா? வருதா இது?
அஸ்ஸலாமு அலைக்கும். அல் மதரஸத்துல் வாலியாவின் நாலாவது மாநாட்டம் நடைபெறுகிறது. முதலாவதாக கிராத் ஓத அப்துல் ஹாதியை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா வகாத்தில் வாகியா லைஸ லிவகாத்திஹா காதிபா ஆஃபியத்துர் ராஃபியா. இதா ருஜ்ஜத்தில் அர்லு ரஜ்ஜா வபுஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா வகானத் ஹபாஅன் முன்பஸ்ஸா வகுன்தும் அஸ்வாஜன் ஸலாஸா வஅஸ்ஹாபுல் மைமனா மா அஸ்ஹாபுல் மைமனா வஅஸ்ஹாபுல் மஷ்அமதி மா அஸ்ஹாபுல் மஷ்அமா. வஸ்ஸாபிகூன வஸ்ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன் ஃபீ ஜன்னாத்தின் நஈம் சுல்லத்துன் மினல் அவ்வலீன். ஸதகல்லாஹுல் அலீம்.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அடுத்தபடியாக கிராத் ஓத முகமது ரயானை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸமாஇ வத்தாரிக் வமா அத்ராக மத்தாரிக். அன்-நஜ்முஸ் ஸாகிப். இன் குல்லு நஃப்ஸின் லம்மா அலைஹா ஹாஃபிஸ். ஃபல்யன்துரில் مما خلق، خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر. والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا. صدق الله العظيم.
மாஷல்லா பாரக்கல்லா. முதலாவதாக bayan பேச அபுல் ரஃபீக்கை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு மன் யுத்லில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், பாவங்களிலே மிக கெட்டது பிதாத், ஒவ்வொரு பிதாத்தும் நம்மளை நரகத்துக்கு இழுத்து செல்லும் என்று கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், உண்மையான நண்பர். அழகிய முறையில் நட்பு கொள்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையான காரியம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். மலர்ந்த முகத்துடன் உனது சகோதரனை நீ சந்திப்பது உட்பட எந்த நல்ல காரியத்தையும் அற்பமாக நினைத்து விடாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கூறினார்கள் என அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஒரு உண்மையான நல்ல நண்பனை நாம் தேர்வு செய்வதற்கு முன்னால் நம்மை நாம் நல்லவனாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ஏனென்றால் நம்மிடம் நல்ல பண்புகள் இருந்தால்தான் நல்லவர்கள் நம்மிடம் உண்மையாக பழகுவார்கள். பூவோடு சேர்ந்தால் நாவு மணக்கும் என்று கூறுவார்கள். நாம் பழகும் நண்பர்களை பொறுத்து நமது நிலை மாறுகிறது. எனவே நாம் இரு உலக எனவே நாம் நம்முடைய இரு உலக வாழ்க்கை சிறப்புடன் விளங்க உண்மையான நல்ல நண்பர்களை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண் ஆண் நண்பனையும் ஒரு பெண் பெண் நண்பியையும் தேர்வு செய்வது இஸ்லாத்தின் முறையாகும். நல்ல நண்பனுக்கும் தீய நண்பனுக்கும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான உதாரணம் கூறினார்கள். நல்ல நண்பனுக்கும் தீய நண்பனுக்கும் உதாரணம் கஸ்தூரி வைத்திருப்பவரும் கொல்லனின் உலையும் ஆகும். கஸ்தூரி வைத்திருப்பவரிடமிருந்து உமக்கு ஏதும் கிடைக்காமல் போகாது. அதை நீர் விலைக்கு வாங்கலாம் அல்லது அதன் நறுமணத்தையாவது பெறலாம்.
இதே கொல்லனின் உலையோ உம்முடைய வீட்டையும் உம்முடைய ஆடையையும் எரித்துவிடும், அல்லது அவனிடமிருந்து கெட்ட வாடையினை பெற்றுக்கொள்வீர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹு தாலா தனது திருமறையில் இந்த 5வது அத்தியாயம் 2வது வசனத்தில் கூறுகிறான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வானி வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். பாவத்திலும் வரம்பு மீறலையும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன். உண்மையான நண்பன் பாவத்தை தடுத்து நன்மையை ஏவக்கூடியவன். தனது நண்பனின் குறைகளை மறைப்பான். எப்போதும் அல்லாஹ் ஞாபகப்படுத்தியவனாக அவனுடைய செயலாக, சொல்லாக, நடத்தையில் மற்றும் எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய சிந்தனையை தரக்கூடிய உண்மையான நண்பன் இருந்தால் அது மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய அருளாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவர் ஒரு முஸ்லிமின் துன்பங்களை நீக்குவாரோ அவரின் துன்பத்தை அல்லாஹ் மறுமை நாளில் நீக்குவான். எவர் ஒரு குறைகளை முஸ்லிமின் குறைகளை மறைக்கின்றாரோ அவரின் குறைகளை அல்லாஹும் மறுமை நாளில் மறைக்கின்றான். உண்மையான நல்ல நட்பை பெற்று அல்லாஹ்விற்காக நேசம் கொண்டு உலகத்திலும் வெற்றி பெற எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா ரஹ்மத் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லா. அடுத்தபடியாக bayan பேச முகமது ஃபர்ஹானை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு ஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். கால அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டலில் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது பித்ஆத், ஒவ்வொரு பித்ஆத்தும் வழிகேடு, ஒவ்வொரு பித்ஆத்தும் நம்மை நரகத்தில் இழுத்துச் செல்லும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை நினைவு கூர்ந்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன்.
நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் சோதனையில் பொறுமை. அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? பொறுமையாளர்களை நேசிக்கிறான். அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசித்தால் என்ன ஆகும்? இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன். அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருந்தால் என்ன கவலை? அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசித்தால் என்ன பயம்? என் சகோதரர்களே, இந்த உலக வாழ்வில் என்னையும் உங்களையும், இந்த உலக வாழ்வில் என்னையும், இந்த உலக வாழ்வில் என்னையும் உங்களையும் மட்டுமல்ல, இந்த உலக வாழ்வில் என்னையும் உங்களையும் மட்டுமல்ல, இந்த அல்லாஹ் படைத்த எல்லோரையும் சோதிப்பான். வலனபுலுவன்னக்கும், வலனபுலுவன்னக்கும். படைப்புகளை படைக்கும் போதே அல்லாஹ் சொல்றான், நான் நிச்சயமாக சோதிப்பேன், நான் நிச்சயமாக சோதிப்பேன், செல்வத்தை எடுத்து சோதிப்பேன், செல்வத்தை எடுத்து சோதிப்பேன், செல்வத்தை எடுத்து சோதிப்பேன், உயிர்களை பறித்து சோதிப்பேன், பசியை கொடுத்து சோதிப்பேன், எல்லா வழிகளிலும் நான் சோதிப்பேன் என்று அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதரை அல்லாஹ் சோதித்தால் அவன் சொல்வான், இன்னா லில்லா, நான் அல்லாஹ்வை சார்ந்தவன், வ இன்னா இலைஹி ராஜிஊன், வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்வே என்னை படைப்பவனாகவும் மரணிக்க செய்பவனாகவும் இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த உலகமெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நன்மையை செய்தால், நன்மையை வேண்டி செய்தாலும் அது அல்லாஹ்வை தவிர வேற எதுவும் செய்ய முடியாது. இந்த உலகமெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு தீயதை செய்தாலும் அது அல்லாஹ் விதித்தை தவிர வேற எதுவும் செய்ய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு இறை நம்பிக்கையாளரை பார்த்து நான் ஆச்சரியப்படுகின்றேன், அவர் எதை செய்தாலும் அது நன்மையாகவே இருக்கின்றது. அவர் வாழ்வில் அல்லாஹ் எதையாவது கொடுத்தால் அவர் சொல்வார் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை சார்வார், என்று அல்லாஹ்வை சார்வார். அல்லாஹ் தாலா அவர் வாழ்வில் எதையாவது சோதனையை கொடுத்தால், அவர் வாழ்வில் ஏதாவது சிரமங்களை கொடுத்தால், அல்லாஹ் அவர் வாழ்வில் எதையாவது ஒரு சோதனையை கொடுத்தால், ஒரு சிரமங்களை கொடுத்தால், அதை கொடுத்ததை எடுத்து விட்டால், ஒரு உறவை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், ஒரு செல்வத்தை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், ஒரு கண்ணியத்தை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், அவர் பொறுமையோடு இருப்பார். அதில் அவருக்கு நன்மையாக அமையும். ஒரு மனிதர் அவருடைய வாழ்வில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறார்னா அது நடக்காது, வேறொன்று தான் நடக்கும். அது அல்லாஹ்வுடைய முடிவா இருக்கு. நம்ம அதை ஒண்ணு நேசிப்போம், ஆனா அது நமக்கு தீமையாக அமையும். நம்ம ஒண்ணு வெறுப்போம், அதுவே நமக்கு நன்மையாக அமையும். எது நன்மை எது தீமை நமக்கு அல்லாஹ்வை தவிர. அபு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கணவர் அபு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணித்து விட்டார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, அபு சலமாவை விட சிறந்தவராக அல்லாஹ் என்னை தருவானா என்று சொல்றாங்க. அதற்கு அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே மிகச் சிறந்த மனிதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுத்தான். இந்த உலகத்துல என்ன நடக்கும் என்ன நடக்காது நமக்கு தெரியாது. இந்த உலகத்துல அல்லாஹ் நம்ம வாழ்வுல அல்லாஹ் எதையாவது நம்ம கொடுத்தால் நமக்கு நல்லவுதான். இந்த உலகத்துல அல்லாஹ் நம்ம வாழ்வுல அல்லாஹ் எதையாவது நம்மள்ட்ட இருந்து எடுத்தால் நல்லவுதான். எது அனைத்தும் நலவுதான் இறை நம்பிக்கையாளராக இருக்கும் வரை. எனவே சோதனையில் பொறுமையாக இருப்போம். இன்னல்லாஹு மஅஸ் சாபிரின், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருப்பான். வாஹி தஹவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ். அடுத்தபடியாக ஆலிம் சையத் ஜமால் ஆலிம் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ரெண்டு பிள்ளைங்க bayan பண்ணாங்க, அப்படித்தானே? இந்த ரெண்டு விஷயத்திலையும் ரெண்டு பயான்ல என்ன தெரிஞ்சுக்கணும் சொல்லுங்க பாப்போம். சொல்லணும், வேகமா சொல்லணும். கேட்டமா? கேட்டீங்களா கேட்கலையா? கேட்டோம்ல. என்ன சொன்னாங்க? ஒருத்தர் என்ன சொன்னாரு? அல்லாஹ்வுக்கு பிடித்தமான குணாதிசயம் சொல்லிட்டு எதை சொன்னாரு? பொறுமையா இருக்கிறது. சரி, இன்னொருத்தர் என்ன சொன்னாரு? நல்ல நட்போடு இருக்கணும். எப்படி இருக்கணும்? கெட்ட நண்பனாக நம்ம என்ன பண்ணக்கூடாது? யாருக்கும் இருக்கக்கூடாது. யாருக்கும் நம்ம கெட்ட நண்பனாக இருக்கக்கூடாது. கெட்ட நண்பன்னா யாரு தம்பிகளா? கெட்ட நண்பன்னா யாரு? கெட்ட வார்த்தை பேசுவான். அடுத்து தொழுகைக்கு கூப்பிட்டா வரமாட்டான், அல்லது தொழுகைக்கு ஏண்டா போறேன்னு கேட்பான். அப்படியா வச்சுக்கலாமா அப்படி? சரி, அடுத்து என்ன?
வாங்க சொன்னா கத்தி மரியாதை இல்லாம.
மரியாதை இல்லாம நடந்துக்குவான். மரியாதை, ஒழுக்கம். சரி, வேற சேட்டை பண்றதா? சரி, சேட்டையும் சேர்த்துக்குவோம். வேற என்ன?
பேசினால் எதிர்த்து எதிர்த்து பேசும்.
ஓரளவு கரெக்டா சொல்றீங்க. கெட்ட நண்பனுக்கு இது மட்டும் அடையாளம் இல்லை. கெட்ட நண்பனுக்கு இது மட்டும் அடையாளம் இல்லை. ஒருத்தன் கெட்டவன்கிறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டா, பொய் சொல்றான், கெட்ட வார்த்தை பேசுறான், ஒழுக்கம் இல்லாம நடந்துக்கிறான், சண்டை போடுறான், இது மட்டும் அடையாளம் இல்ல. மிக முக்கியமான அடையாளம், அவன் கீழ்ப்படிந்து நடக்கிறானா. பெற்றோர்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ, அது மாதிரி என்ன பெரியவங்களுக்கோ கீழ்ப்படிந்து நடக்கலைன்னா அவன் யாரு? கெட்டவன். சரியா நான் சொல்றது? எப்ப கீழ்ப்படிந்து நம்ம நடக்க, கீழ்ப்படிந்துன்னா தெரியுதா? கீழ இருந்து வர்றதா? கீழ்ப்படிந்து நடக்கிறதுனா மதிச்சு நடக்கிறதா இல்ல வேற அர்த்தம் இருக்கா? அவங்க சொல்றதுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. அவங்க சொல்றதுக்கு கட்டுப்பட்டு கேட்டு கட்டுப்பட்டு நடக்கிறதுக்கு தான் பேர் என்ன? கீழ்ப்படிதல் அப்படின்னு அர்த்தம். பெத்தவங்களுக்கு, வாப்பா உமாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். உங்களுடைய ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்களோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? கட்டுப்பட்டு நடக்கணும். அடுத்து என்ன? நம்ம ஏரியாவில் உள்ள பெரியவர்கள் நம்மள ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம செய்யும் பொழுது இப்படி செய்யாத தம்பி, இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா அது கட்டுப்படணும். சரியா? எப்ப நம்மகிட்ட கீழ்ப்படுகிற தன்மை இல்லையோ, கட்டுப்படுற தன்மை இல்லையோ, எல்லா பழக்கமும் வந்துடும். பொய் சொல்ற பழக்கம் வந்துடும், கெட்ட வார்த்தை பேசுற பழக்கம் வரும், சண்டை போடுற பழக்கம் வரும். எதனால வருது அதெல்லாம்? எதனால வருதுன்னு நான் சொன்னேன். கட்டுப்பட்டு நடக்காம இருக்கிறதுனாலதான் எல்லா குற்ற செயல்களும் வரும். நான் சொல்றது புரியுதா? ஃபர்ஸ்ட் நான் அன்னைக்கே இதைத்தான் கேட்டேன். நான் முதலாவதாக நம்ம கட்டுப்பட வேண்டியவர்கள் யார்? உமாவா. அடுத்து யாருக்கு?
ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் யார்ப்பா? நமக்கு இரண்டாம் தாய், இரண்டாம் தகப்பன். ஃபர்ஸ்ட் தாய் நம்மளை பெத்த தாய், ஃபர்ஸ்ட் தகப்பன் நம்மளை பெத்த தகப்பன். அடுத்து ரெண்டாவது தகப்பன் தாய் யாரு? நம்மளுடைய ஆசிரியர்கள். அம்மா மாதிரி ஒரு டீச்சர் யார் உங்களுக்கு? அம்மா மாதிரி. உங்களுடைய சார் யாரு? அப்பா மாதிரி, பாப்பா மாதிரி. சரியா? சரியா? நம்ம சொல்றது சரியா தப்பா? வாப்பாவுக்கு உம்மாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற மாதிரி யாருக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்? ஆசிரியர்கள் கட்டுப்பட்டு நடக்கணும். சரியா? அது போன்று உங்க தெருவுல உங்களை பார்த்து உங்களுக்கு அறிவுரை சொல்றாங்கல்ல, அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணும்? கட்டுப்பட்டு நடக்கணும். கட்டுப்பட்டு நடக்கணும். எப்ப நம்ம கட்டுப்பட்டு நடக்கிறோமோ அப்ப நமக்கு என்ன வராது? எந்த கெட்ட செயலும் வராது. எந்த கெட்ட செயலும். சரியா நான் சொல்றது? இன்ஷா அல்லாஹ் இதை கடைபிடிக்கணும். கடைபிடிப்போமா? இது உங்களுடைய வாழ்க்கையில வரணும் தம்பி. இன்னைக்கு கத்துக்கிறதா நாளைக்கு என்ன பண்ணும்? நீங்க பெரிய பிள்ளையானோன்னு வரும் உங்ககிட்ட. இப்பவே என்ன பண்ணணும்? இந்த தன்மையை வளர்த்துக்கணும். நம்முடைய பெற்றோர்களுக்கு, நம்முடைய ஆசிரியர்களுக்கு, நம்முடைய பகுதியில இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு கட்டுப்படுற தன்மையை என்ன பண்ணணும்? இப்பவே வளர்த்துக்கணும். அதுவும் குறிப்பா குர்ஆன் ஓதுகிற நீங்க என்ன பண்ணக்கூடாது? கட்டுப்படாம இருக்கவே கூடாது. மத்தவன் அப்படி நடந்துக்கிறானா அவனுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா இல்லையா? சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா? இங்க சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா? சத்தமே காண சொல்லி கொடுக்கவே இல்லையா? அப்புறம் அதை நம்ம காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுறதா? ரெண்டு காதுலையும் என்ன பண்ணணும்? பஞ்ச வச்சு அடைச்சுக்கணுமா? கேட்டு என்ன பண்ணணும்? அதே மாதிரி என்ன பண்ணணும்? நடக்கணும். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு சொல்லப்படுற விஷயங்களை நீங்க என்ன பண்ணுங்க, அந்த பயான்களையும் கேளுங்க. அந்த பயானுக்கு பின்னாடி உங்களுக்கு என்ன தர்பியத், எதை சொல்லி கொடுக்கப்படுதோ அதை உங்களுடைய வாழ்க்கையில என்ன பண்ணீங்க? ஃபாலோ பண்ணுங்க, கடைபிடிங்க. சரியா? கடைபிடிப்பீங்களா இன்ஷா அல்லாஹ்? சரி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தபடியாக நன்றுரை பேச அனீஸ் அஃபானை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் மதரசத்துர் ராலியாவின் நாலாவது மாணவர் மன்றம் இதோடு முடிவடைகின்றனர். தலைமை தாங்கிய ஆலிம் அவர்களுக்கும் கிராத்தோதிய மாணவர்களுக்கும் bayan பேசிய மாணவர்களுக்கும் என் சார்பாகவும் இந்த மன்றத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.